சரவணன் அப்பாவுக்கு என்னோட காலை வணக்கம். நான் கோவையிலேருந்து ரம்யா கிருஷ்ணமூர்த்தி. அப்பாவுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு ஷோல்டர் இறங்கி இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கீங்க நீங்கள். அது இல்லாமல் சுகர் லெவலும் கம்மி இல்லாமல் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதை எதையுமே நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்காம சங்கத்துக்காக, சங்கத்தின் நலனுக்காக, சங்கத்தின் மெம்பர்ஸ்களுக்காக ஓடிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. நல்ல விஷயந்தான். நாங்கள் எல்லாருமே பெருமைப்படுறோம். இப்படி ஒரு தலைவர் எங்கள் சங்கத்தில் இருக்கிறத நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களுக்கு பெருமை எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான், சரிங்களா? அதனால் உங்களை வருத்திக்கிட்டு இப்போ இந்த ஷோல்டர் பெயினோட நீங்கள் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வலியாக இருக்குங்கிறத ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு ஸ்டாஃபாக என்னால் உணர முடியும். சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, ஸோ எனக்கு ஒரு பேஷண்ட்டோட கண்டிஷன் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் இப்போ வந்து அந்த ஷோல்டர் பெயின் இறங்கி இருக்கிறதுக்கு கட்டு போட்டுட்ருக்கிறீங்க. இந்த கட்டில் உங்களுக்கு முழுக்க முழுக்க ரெஸ்ட்டு தேவை. நீங்கள் 20 நாள் சரி பண்ணுறதும் 10 நாள் சரி பண்ணுறதும் நம்ம கையில் தான் இருக்குதுங்கப்பா. நீங்கள் இப்படி வந்து அந்த ஷோல்டர் பெயினோடையே நீங்கள் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா 20 நாளுங்கிறது 30 நாள் ஆகும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தையும் நீங்கள் பார்க்கணும். இதில் நான் வந்து நம்ம சங்கத்துக்கு நான் ஒரு வேண்டுகோளாகவே நான் உங்ககிட்ட கேட்குறேன். என்னென்னா, நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்பாவோட கண்டிஷன் என்னங்கிறது சங்கத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நீங்களும் வந்து அப்பாவே எல்லாத்துக்கும் முன் வந்து எல்லா விஷயமும் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நீங்களாகவே உங்களோட அக்கம் பக்கத்தில் இருக்கிற எந்தெந்த விஷயத்துக்கு உங்களால் எல்லாத்தனாலையும் எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ண முடியும். அதனால நீங்களும் அப்பா கிட்ட கேட்டுட்டு அதுபடி வந்து நீங்களும் வந்து தன்னிச்சையா செயல்படுங்க, தன்னிச்சையா போங்க. அப்பாவோட ஹெல்த்தையே மனசுல கொண்டுட்டு வாங்க. அப்பாவே வரேன்னு சொன்னாலும் நீங்க வந்து சொல்லுங்க, இல்ல சார் உங்களுக்கு ரெஸ்ட் தேவை, நீங்க ஓய்வு எடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு நீங்க ஊக்கம் கொடுத்துட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு நீங்க செயல்படுங்க அப்படிங்கிறத இம்மகள் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வர்சேஷன் ஆர்கனைசேஷனோட ஒரு நல விரும்பியா மட்டும் இல்லாம ஒரு மகளாவே உங்க அனைவருக்கிட்டையும் நான் வந்து இந்த வேண்டுகோள் வைக்கிறேன். என்னடா ரம்யா இப்படி பேசியிருக்குதேன்னு நினைச்சு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இது சரவணன் அப்பா மட்டும் இல்லை, நம்ம சங்கத்துல எந்த தந்தைமார்கள்னாலும் சரி, எந்த தாய்மார்கள்னாலும் சரி, யாருக்கு எதுனாலும் என்னோட கருத்து நான் இதை தான் சொல்லுவேன். அதனால தயவு செஞ்சு, ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு இந்த ஓடுற ஓட்டம் இன்னைக்கு மட்டும் முடியக்கூடாது. 100 இயர்ஸ் தாண்டியும் நீங்க எங்க கூட டிராவல் பண்ணணுங்கிறத இந்த மகள் வந்து எதிர்பார்க்கிறேன், ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அன்புகள் வந்து எங்க போனாலும் கிடைக்காது. அதனால அதை மனசுல வச்சுட்டு எல்லாருமே எங்க போனாலும் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. உங்க ஹெல்த்துகளையும் பார்த்துக்கோங்க. டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, டைமுக்கு ரெஸ்ட் எடுங்க. அது போக மற்ற வேலையெல்லாம் பாருங்க. எனிவே நான் பேசின பதிவில் உங்களை யாராவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி என் மகள் பேசியிருந்தானா அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.